வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் 09-ம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை 9வது பாசுரமாவது பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை தங்களது இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று தங்களது வாழ்க்கையிலே அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 09. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூவம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணி கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளே எழுப்பிரோ உன் மகள்தான் உமையோ அன்றே செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவோ நவேன்றெலோரியம் பாவாய். இதனுடைய பொருளானது பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றி சூழ விளக்கெரிய நறுமண திரவியம் மனம் வீச அழகிய பஞ்சுமெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, அவளை நீ எழுப்பு. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி கூவி அழைக்கின்றோம், அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் என்ன ஊமையா செவிடா? இல்லை சோம்பல் அவளை ஆட்டி கொண்டு விட்டதா? அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா? உடனே எழு. எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன் மாதவனுக்கு சொந்தக்காரன், வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணின் திருநாமங்களை சொல். சுபம் அஸ்து.